10 சவரம் தேரும் பழுக்குது.
ஏய்
இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
கண்ணிலே கணக்கு போட்டா பட்டுன்னு அத்துறேன், உள்ள வச்சாலும் அத்துருவேன்.
ஐயோ உன் தண்ணி பொல்லாத கண்ணு அம்மா. அடுத்த தலைவர
ஏண்டா தொட்டு தாலி கட்டணும், நான் குத்து கலாட்டு உயிரோடு இருக்கும் போதே என் பொண்டாட்டி தாலி அறக்கணுன்றியே.
99 தாலி எடுத்துருக்குது அர்த்தாங்க
100வது ஆண்டு விழா கொண்டாடுத்தான்.
கொண்டாடுவேன் கொண்டாடுவேன்.
ஆ,
தாயே
ஒரு குடும்பத்தை வாழ வைக்கணும்டா, வாழ வைக்கணும்.
நான் வாய வைக்கிறேம்மா, வாய வைக்கிறேன்,
பிரிச்சு போடுமா அப்படியே.
எங்கடா வாய வைக்கிற?
வாழ வைக்கிறேன். ஐயா தேத்துவா முட்டை சாமிய பேச்சு சரியா வராங்க.
ஓ, பேச்சு வராத. பேர் என்னப்பா?
என் பேரு கஞ்சாமி சாமி, கஞ்சாமி சாமி, கந்தசாமி சாமி.
கந்தசாமி. கந்தசாமி. ஒரே சாமி போடு.
ஏய் கஞ்சாமிடா.
என்ன பிசினஸ் பண்ற மாதிரி இருக்குதாப்பா உன் தொழில்.
அதுதான் தெரியலையே.
ஆமாம்மா, என்ன பிசினஸ், பெரிய பிசினஸ் செய்தம்மா.
எத்தனை தாலி அறுத்துருக்குது வரைக்கும்?
இது வரையிலும் 99 தாலி எடுத்துக்கிறேன்.
அட தாலி அறுத்து பையா
எங்க ஊர்ல வந்து ரமேஷ் வீடு எக்குன்னு கேட்டா யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
தாலி அத்த பையன் வீடு எக்குதுன்னு கேளு, உடனே சொல்லுவாங்க. பஸ் ஸ்டாண்டு பின்னாலே அவங்க விட்டாங்கன்னுவாங்க.
அவங்க வீட்டு தான் சொல்லுவாங்க. இப்போ இது அத்தாங்க.
10 சவரம் தேரும் பழுக்குது.
ஏய்
இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
கண்ணிலே கணக்கு போட்டா பட்டுன்னு அத்துறேன், உள்ள வச்சாலும் அத்துருவேன்.
ஐயோ உன் தண்ணி பொல்லாத கண்ணு அம்மா. அடுத்த தலைவர
ஏண்டா தொட்டு தாலி கட்டணும், நான் குத்து கலாட்டு உயிரோடு இருக்கும் போதே என் பொண்டாட்டி தாலி அறக்கணுன்றியே.
99 தாலி அறுத்துருக்குது அத்தாங்க
100வது ஆண்டு விழா கொண்டாடுத்தான்.
கொண்டாடுவேன் கொண்டாடுவேன்.
ஆ, கொண்டாடுவேன்.
மருதேவி ஏதோ சிந்தை கட்டு அடித்து விட்டு இனி ஒரே ஒரு அடி கூட உன்னை அடிக்க மாட்டேன்.
இனிமே அடிக்க மாட்டேங்க. என்னங்க
பாரு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போடு மச்சா.
எனக்கு யார் இருக்கிறார்களா? யார் இருக்கிறார்கள்? தாலி கட்டிய மனைவி என்று பாராமல் சாட்டை கொண்டு வேட்டையாடுவது.
ஆமாம் கோபால், ஆமாம் கோபால், தாலி கட்டிய மனைவி என்று பார்க்காமல் என்னை சாட்டை கொண்டு வாட்டி வதிக்கிறீர்களே கோபால், கோபால். எத்தனை நாளைக்கு தான் இந்த சித்திரவதையை அனுபவிப்பேன் கோபால்? திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ரோஜா நாடகம் என்ற ஆசிரியரையே நிக்க வைத்து வேடிக்கை பார்க்கிறீர்களே கோபால்.
ராஜாருக்கு ஓட அன்னைக்கா கொண்டாந்து சேர்த்துக்கிறேன்.
எங்க எங்க எத்தனை அடிக்கிற பேர் பாச்சு மாத்தது?
என்னங்க
அழாது அழாது.
தாலி கட்டிய மனைவி?
கோபாலே, உன் முன்னாடி என்ன சனத்தாவுள் மாதிரி பார்த்துக்கிட்டியா? என்னடா இங்க சனத்தாவுள் மாதிரி பார்த்துக்கிட்டியா?
மருதேவி
ஐயோ
மருதேவி நீ எதுக்கு போறீ?
அழுகின்றேனா சிரிக்கின்றேன் என்று எனக்கே தெரியவில்லை கோபால், கோபால். கோபால என்னடா மணி பாஸ் மாதிரி பாத்துக்க.
கணக்கு பிள்ளைக்கு ரத்த கொதிப்பு.
ரத்த கொதிப்பு.
ஒச்சக்கல்ல உண்டக்கல்ல பருப்பு, சுகர் வந்தா குடி திருப்பு, மைக்க புடி பார்த்தா சரி பல்லாடி.
ஐயா,
நான் வயிறு பிடிச்சிக்கிறேன்.
மருதேவி,
நாட்டுல எவ்வளவு பாட்டுக்குதுடா.
அதானே
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என்னமோ பாட்டு இதெல்லாம்.
மருதேவி,
என்ன என்ன அடிக்க மாட்டீங்களா?
இனி நான் உன்னை ஒருபோதும் அடிக்கவே மாட்டேன்.
கொஞ்சம் உட்காருங்க உட்காருங்க.
ஆகட்டும் ஆகட்டும்.
கணக்கு பிள்ளை உரத்த வார்த்தையை பார்த்தீர்களா?
சம்சா வாங்க சொன்னா ஓட்டோட வாங்காருங்களே மாமா, சாப்பிடும் போது சத்தம் வராதா?
ஏண்டா
சைலன்ஸ் சைலன்ஸ்.
என் ஜகத்துக்குள்ள நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களாப்பா? கொஞ்ச நேரம் நல்லா இருக்கிறீங்க, இருக்கிற இடத்துல உட்காரு.
என்னங்க கணக்கு பிள்ளை
டேய் ஆபரேட்டரு, இன்ஜினுக்கு டீசல் காலியாகி போய் இது ஊத்துறான்.
என்னங்க கணக்கு பிள்ளை உரத்த வார்த்தையை பார்த்தீர்களா?
ஆ
ஜனகண மனகதி நாயக ஜெய ஜெய பாரத பாரத தாத்தா ஜெய் ஹிந்த். Your attention please.
தேசிய கீதத்தை அப்படி கரெக்டா பாடுங்க. என்னங்க இனிமே அடிக்க மாட்டீங்களா?
மருதேவி,
அடிக்கவே மாட்டேன்.
உட்காருங்க உட்காருங்க.
ஏய் ஏய் ஏய், யாருங்க?
ஏய், என்ன வர்றானவோ என்ன ஒரு ரகமாவோ? ஏ பரமாக்கு, ஏ புளியா மரம், ஏ அம்பாக்கு, ஏ ஆல மரம்.
நானு வானா ஓவரா போற வானாமா வா.
டேய், நான் யாரு? நான் யாருடைய மனைவி? ஜமீன்தாருடைய மனைவிட.
வர்ற
பார்த்தாயா, பிரிந்தவர்கள் இருவரும் அங்கு ஒன்று சேர்ந்து விட்டோம். இனி எங்களை யார் நினைத்தாலும்
பிரிக்க முடியாதா?
முடியாது. ஆமா,
ஏமா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ.
என்னப்பா
அற்பனுக்கு வாழ் வந்தா அத்தராத்துல கொடை பிடிக்குமா? ஏழ்மைக்கு வாழ் வந்தா இரவான்லாம் பரிகாரமா? நம்ம கிட்ட வசதி இருக்கிற காரணத்துக்காக இல்லாதப்பட்டவனை பார்த்து அன்னார காட்சி அம்போக்கு ஆலமரம் புறம்போக்கு புளிய மரம் அப்படின்னு கேவலமா பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
வாழ்க்கைன்றது ஒரு லப்பர் பந்து மாதிரி, எடுத்து செவுத்துல வச்சா ரிட்டன் நம்ம கிட்ட தான் வரும்.
ஆமா ஆமா.
ஏற்கனவே ஆத்தா வீட்டுக்கு போகும்போது என்னை பார்த்து புறம்போக்கு ஓரமா குடும்பங்கிறா அப்படின்னு சொன்ன காரணத்துக்கு தான் வச்ச உன் குடும்பத்துல வத்தி இந்நேரம் வரலும் குமுறு வாய்க்கிடியோ.
ஒரு குடும்பத்தை வாழ வைக்கணும்டா, வாழ வைக்கணும்.
நான் வாய வைக்கிறேம்மா, வாய வைக்கிறேன்,
இடிச்சு போடுமா அப்படியே.
எங்கடா வாய வைக்கிற?
வாழ வைக்கிறேன்.
அப்படி சொல்லு.
மறுபடியும் என்னை பார்த்து புறம்போக்கு நான் சொல்றேன்,
ஐயோ சாமி, தெய்வமே, தெய்வம் இருப்பது எங்கே?
அது இங்கே வேற எங்கே?
சீன் இருக்குதே.
அது இல்ல, அது வந்து துணி மாதிரி துணியில தச்சு வச்சுக்கிறாங்க.
வாழ வைத்த தெய்வம் கலைவாணி, நம்மளை வாழ வைத்த தெய்வம் யாரு? ஐயோ போ சாமி, கையெடுத்து கும்பிடுறேன்.
போவா
டேய் புரியுதா? ஓடி சேர்ந்துட்டா நீ வேணா, நீ போ
ஐயோ, ஒண்ணு சேர்ந்தா எங்க அத்தைக்கு ஆவாதடா.
போடா.
என் கண்ணு இருக்கு ஒன்னா இருந்தா எங்க அத்தைக்கு ஆவாது.
ஆ டேய், அவ்வளவு நல்லவனா நீ?
ஆமாமா, ஏமா, எல்லாராலையும் எல்லா குடும்பத்தையும் வாழ வைக்க முடியும், எல்லாராலையும் எல்லா குடும்பத்தையும் பிரிக்க முடியாது.
ஐயோ, அது தனி திறமை வேணுமே.
பின்னா இதுக்குன்னு 3 கோர்ஸ் முடிச்சுக்கிறேன்.
என்ன கோர்ஸ்?
ஏய், என்ன கோசு? முட்டை கோசா?
அட 3 கோர்ஸுமா.
கோச்சா?
ஆமா, சத்தியலோகத்துல பிரம்மதேவன் மகன் நாரதர் இருக்கிறாரு.
எங்க போய் படிச்ச?
அவர் இடத்துல சென்று கழகத்தை கற்றுக்கொண்டேன்.
இப்ப அவருக்கு ஏன் என்ன
அவருக்கு வேலை இல்லாத ஆகி போச்சு. தற்போது எனக்கே இப்ப கழகம் கிடைக்கிறது இல்லை.
உனக்கே கணக்கு இல்லையா?
ஊருக்கு 4 நாரதர் இருக்கிறான், அவன் கழகம் பண்ணி விட்டுறான். ஒருத்தர் ஒருத்தர் வச்சு மச்சி கிடக்குறாங்க.
நம்ம ஊர்ல அந்த மாதிரி இல்லை. சிறப்பான ஊர்.
நீங்க செய்யுங்க, பேசுங்க.
என்ன செய்யுங்க,
என்ன
டேய், நான் பேசுறீ போல.
போனதான் பேச முடியும்.
மருதேவி,
இருந்தாலும் கப்ப பணம் வசூல் செய்வது
இதுக்காக நான் அயல்நாடு செல்ல போகிறேன்.
என்னங்க சொல்றீங்க?
உண்மைதான்.
ஐயோ என்னங்க என் ராஜா.
நான் சென்று
கப்ப பணம் வசூல் செய்து வரும் வரையிலே
வயில செக்கப் பண்ணாலும் பண்ணுவாங்க.
அரண்மனையை சிறப்பாக வந்துக்கிறோம்.
ஆதார் கார்டு என்ன வேணாமா? பேன் கார்டு இதெல்லாம் கொடுமா.
என்ன காரியம்?
ஏய், ஆதார் கார்டு இருக்குது, பேன் கார்டுனா?
ஆதார் கார்டு விட பேன் கார்டு தான் முக்கியமா கேட்கறாங்க. இப்போ
முக்கியமா
ஐயோ எங்க கிட்ட இல்லையாப்பா, நாங்க ரெண்டு பேருமே எடுக்கல.
பேன் கார்டு எடுக்கலையா? நான் சொல்ற மாதிரி கேட்டா இன்னும் 2 நிமிஷத்துல பேன் கார்டு எடுத்துடலாம்.
2 நிமிஷத்துல 2 நிமிஷத்துல பரவாயில்ல.
ஆமா, அப்படியே 2 பேரும் பின்னால போங்க.
போறோம்.
தாம்பு கவுரு இருக்கும், எடுத்துக்கு நேரம் ஹாலுக்கு வா.
ஆ வா.
சீலிங் ஃபேன் இருக்கும், அதை மாட்டிக்கிட்டு தொங்கு.
ஆ ஆ
உடனே பேன் கார்டு.
யாரா
தூக்கு மாடின்னு தொங்கறதுக்கு பேன் கார்டு எடுக்கும்.
ஏமா செத்துட்டா கார்டு எடுக்க மாட்டாங்க.
ஓ பேன்ல மாட்டிக்கிட்டு சாவ சொல்றேன், அது பேன் கார்டு.
ஆமா,
யாரா அவன்?
பா, இருக்கிற கார்டே போதும், அதுக்கே பென்ஷன் வர மாட்டேங்குது இப்பெல்லாம். 60 வயசு ஆகணுமா?
பஸ்ல கண்டக்டர் மேல அந்த சீட்டை கொடுத்தா மூஞ்சி வேவுது,
ரினியூல் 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 பண்ணலாம்.
வருவா வந்துருக்கா.
வேவுது.
அப்பா ராஜா என்னங்க இத பாருங்களா, உங்களை விட்டு பிரிக்கிறான், எப்படிங்க வாழ்வது, எப்படி வாழ்வது?
அழுவாத அழுவாத.
இத பாருங்க, போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க.
நான் போயிட்டு சீக்கிரமா வரேன். அது வரையில் வழி மீது விழித்து காத்திரு.
வேணாம் வேணாம் வேலைக்கு சாப்பிடுங்க.
ஆ ஆ
வாரத்துக்கு ஒரு முறை எண்ணெய் வச்சு குளிங்க.
உன்னை
உன்னை வச்சுட்டா யாருமா மூட்டுன்னு வரத்தே?
ஏய் தேங்காய் கல்யாணம்.
யாரவ
3 எண்ணெய், 3 எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய்.
என்ன என்ன
எதுக்கு வைப்பாங்க அதை?
விளக்கெண்ணெய்.
யாரா விளக்குன?
என்னம்மா இந்த டியூப் லைட் இவ்வளோ லேட்டா எரியுது?
ஏய் யார் டியூப் லைட்?
யாரா வழங்க? யாரா
இந்த டியூப் லைட் சொன்னம்மா.
அது பாதி எரியுது பாதி எரியல.
சரி மாமா, போய் வரட்டுமா? பத்திர பத்திர, டாடா, பாய் பாய், see you.
போயிட்டு வா. டாடா பாய் பாய். நாங்க இருவாய் ஒரு டூயிட் பாடிட்டு போறோமே.
பாட போறீங்களா?
ஆமா ஆமா.
சரி, நான் உள்ள போய் யாருக்கிட்டயாவது பாடுறேன்.
பாரு.
யாருன்னா ஃப்ரீயா இருக்கீங்களா?
மருதேவி, உன்னை பார்க்கும்போது எப்படி
என்னங்க எப்படிங்க?
தெரியுமா?
பார்க்க பார்க்க பரவசம், உன்னை பார்த்த பிறகு மனசுக்குள் இருந்த போதிலும் சிப்பின் வயிற்றில் பிறந்து விழுந்த உன்னை நினைக்கும் போது என் மனமாறுது.
சந்தோஷம் முத்தே
பார்ப்பான கணவனை கண்டு ரசிக்கிறது.
இருக்கிறது.
பற்பாக மஞ்சள் ஒரு முத்தாரத்தை
மேடையில் சொன்னால் அந்த முத்தாரத்தை விட அழகாக இருக்கிறாய்.
நீதான் மிகவும் நீ அதை மறுக்கலாம், குயில்கள் குரலை மறுக்கலாம்,
அப்படியா
நீ என்னை மறுக்கலாமா?
அதை வெறுக்கலாமா?
வேண்டாம், பிடிவாதம், ஓடி வா.
வருகிறேன் அத்தா.
இருவரும் சந்தோஷமா
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன,
ஐயா
நீ
என்னங்க இப்பயே ஆடி கொண்டு பாடி கொண்டு நேரமா தெரியாதுங்க.
தெரியாது.
ஐயோ வந்துட்டேன்.
ஆச்சா பேசியாச்சா?
Bye bye bye
Tata bye bye see you bye bye.
போய் வந்துட்டேன்.
வந்தா போ
தலைவர் வீட்டுக்கு சாப்பிட்டு வரேன், அங்கேயே போய் வந்துட்டேன்.
போய் வா.
டேய் கிளம்பல,
வேலை நிக்குது.
இருந்தாலும் மணி யாரா என்ன கை கட்டிக்கிற?
என்னடா கை கட்டிக்கிற?
போய் வரேன். டாடா காட்டினா தாலி கட்டணும் பேக் போற பார்த்தா சும்மா கட்டினா காட்டுவான்.
ஏன் நான் காட்ட மாட்டேனா? காட்டு விடா, காட்டுவேன்.
நீ காட்ட வேண்டியதானே?
ஆலயம் வந்தா காட்டு விடா. டேய் இப்போதே போக வேண்டும்.
மலையாளம் அந்த மந்திரவாதி பார்க்கணும்.
ஐயா மந்திரவாதி பார்க்கணும்னா இந்த கோலத்துல போக கூடாது ஐயா.
உனக்கு என்ன தெரியல?
ஏண்டா
ராஜ உடையில போக கூடாது. பரதேசி கோலத்துல போன ஐயா.
பாரதேசி கோலத்திலையா
அங்க போன உடனே மந்திரவாதி உன் பேரு என்ன கேட்பாரு. உன் பேரு என்ன?
கேப்பாரு?
சந்திரசேகர ஜமீன். என்ன அதான் என் பேரு?
பரதேசி கோலத்துல போற சந்திரசேகர் சாமின்னு சொல்லலாமா? அதனால முதல்ல பேரை மாத்தணும்.
எப்படி?
உன் பேரு கோயில்சாமி, என் பேரு கஞ்சாமி.
என் பேர் ராமசாமி, உன் பேர் என் பேர் கோவில்சாமி, உன் பேரு?
ராமசாமியா? நீ என்ன வரப்பட்டு ராமசாமி நீ?
இல்ல இல்ல, ஏண்டா பஞ்சாமி கோவிச்சாமி சாமி.
நீ கோயில்சாமி, நான் கஞ்சாமி. ஐயோ ஐயோ பயப்படுறாங்க.
கால பைரவனானி எவர் அனைவரையும் கால பைரவனானி.
அளவு ராணி,
அத்தனமோ வரை கட்டி நடிக்கிறேன், அத்தனமோ வரை கட்டி நடிக்கிறேன். எட்டு திகோர்களை நின்று படிக்கிற கால பைரவனானி எவர் அனைவரும் எவரிடம் கொண்ட கால பைரவனானி.
அளவு ராணி
மலக்கு மலக்கு வரைகளும் மலக்கு வரைகளை எனக்கு எதிர்மை கூறுகிற நமது கால பைரவனானி எவர் அனைவரும் எவரிடம் கொண்ட கால பைரவனானி.
நானே.
மலையாள பகவதி, மலையாள பகவதி, ஆதிபரா சக்தி, ஆதியாய் அனாதியாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் சூழரா சூழ்விடை விளக்காய் உத்தமர்கள் உள்ளத்திலே குடி கொண்டிருப்பவர் எவரோ அவரே நம் அனைவரட்சிப்பாக. அஸ்தமிகா சக்தி எட்டிட பிற சக்தி எடுப்பேன் கொடுவாள் தொடுப்பேன் தொடர்கதை மாடல்லை மயிலல்லை தூபமிடி தூபமிடி சாபமிடி சாபமிடி. எவன வஞ்சுகின்ற காரியத்தை செய்கிறான் என்றால் இந்த மேல் மலையாளத்திலே மந்திரவாதி கால பைரவன், கால பைரவன் என்ற நாமஜெயம் வெற்றி அல்லும் பகலும் 60 நாள்கையும் அன்னை பகவதி குறித்து அருந்தவம் செய்து அவருடைய திருக்கரத்தினால் இந்த மந்திர கொலை பரிசாக வெற்றி 7.5 கோடி மந்திரம், இந்திர ஜாலம், மந்திர ஜாலங்கள், மாயா ஜாலங்கள், கூடுவிட்டு கூடுபாய்தல், மோடி வைத்தல், மோடி எடுத்தல், இத்தனை மந்திரங்கள் கத்தி இந்த மலையாளத்திலே அன்னை பகவதி மக்களாக வாழ்ந்து வருகிறேன். யாரும் இல்லை, யாரும் இல்லை, எந்தனுக்கு எவரும் இல்லை.
என்னை எதிர்ப்பவன் யாரு?
ஈடு இணை யாரும் இல்லை, ஈடு இணை யாரும் இல்லை, எந்தனுக்கு எவரும் இல்லை. அவன் யார்?
என்னை எதிர்ப்பவன் யாரு?
போற்றிடுவார் ஏழுலகம், போற்றிடுவார் ஏழுலகம், சாத்திடுவார் ஏழுலகம்.
என்னை எதிர்ப்பவன் யாரு?
அந்த அலைமகளை கலைமகளை அலைமகளை கலைமகளை எத்தனை கண்டுமே
என்னை எதிர்ப்பவன் யாரு?
விண்ணிலே வாழ்கின்ற தேவர்கள் முதற்கொண்டு இந்த மண்ணிலே பிறந்து வாழ்கின்ற இந்த பாமர மக்கள் வரை நம்பி வருவோருக்கு நான் நடராஜே, நம்பாதவர்களுக்கு யமராஜே. அதனாலதான் எனக்கு கால பைரவன் என்ற நாமதேயம். காலன் என்றால் யமை, பைரவன் என்றால் நாய். நம்பி வருவோருக்கு நாயாய் இருந்த நன்மை செய்வை. எனக்கு தீமை குறித்தால் காலன் என்று சொல்லக்கூடிய யமனாக மாறி அவர்களுடைய உயிரை எடுக்கிறவை. அந்த அளவிற்கு இந்த மலையாளத்திலே மந்திரவாதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னிடம் எத்தனையோ மாணவர்கள் அடக்கமாக இருந்து என்னுடைய கலைகளை கற்று என்னிடம் விடைபெற்று பல தேசங்கள் சென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாரோ இருவர் என்னை தேடி வருகிறார்கள், வரட்டும் எதிர்பார்க்கலாம்.
ஆடி மாதத்தில திருவிழாரும்போ அரகர சிவ சிவ சம்போ
நந்தவனத்தில் ஓராகி அவன் நாலாறு மாதமாய் குயவனை ஏங்கி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி,
கொண்டு வந்தனர் தோண்டி
கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி.
நந்தவனத்தில் ஓராண்டி.
ஏன் சாமா?
நான் உன் ஜாமானா?
பித்தளை சாமா.
டேய் யார் அவன்?
மலையாளம் போல சொன்னேன், ஒரே காராகுது இங்க கூட்டிட்டு வந்துக்கிற.
இதான் மேல் மலையாளுங்க.
இதுதானா மந்திரவாதி?
ஆமா, மந்திரவாதி உள்ளதான் இருக்கிறாரு. அட கொடுக்குமா பணிவா போனோம்.
ஏண்டா
ஒரே எலும்பு கூட தொங்குது, பார்க்கும்போது பயமா இருக்குதுடா.
அது அது பயங்கரமா இருக்குதுங்க.
ஆ
இங்கதான் இருக்கிறாரு.
அப்படியா?
பணிவா பணிவா வா, அப்படியே வா.
ஆகட்டும்.
போதுமா சுவாமி?
மலையாள பகவதி.
பிரிஜி
நான் கூலிங் பாட்டில் என்னை கொண்டு போய் பிரிட்ஜில் வச்சிருப்பா.
அதிலே குடுவே.
ஏன் என்னை பிடிச்சிக்கணும் ஆட்டுக்கடை.
ஐயா தேத்துவா முட்டை சாமிய பேச்சு சரியா வராங்க.
ஓ, பேச்சு வராத. பேர் என்னப்பா?
என் பேரு கஞ்சாமி சாமி, கஞ்சாமி சாமி, கந்த சாமி சாமி.
கந்தசாமி. கந்தசாமி, ஒரே சாமி போடு.
ஏய் கஞ்சாமிடா.
அப்படின்னு சொல்ல முடியுமா? மரியாதை இல்ல. மரியாதை மரியாதை சாமியே. நான் கந்தசாமி, நீங்க சாமி, கச்சாமி சாமி.
இவ்வளவு மரியாதை கிடைக்கணும். இது எனக்கு பெரியவங்க சொல்லுவாங்க, கேட்டு ஓட்டு வாங்கினான்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த கதையை ஒரு சாமி போடுறனா, டேய் கந்த சாமி, ஓ நீ கந்த, நான் சாமியா?
ஆமா, அதான் கச்சாமி சாமி.
அதனால கந்த சாமி கருணை உள்ள படைத்த முருகனுடைய நாமதேயம் உனக்கு அழகாக சூட்டிருக்கிறார்கள்.
ஆமா சாமி, அழகு
முருகு என்றால் அழகு, உலகத்திலேயே அழகான குழந்தை, அனைவருக்கும் பிடித்த குழந்தை, அந்த திருநாம உனக்கு வைத்திருக்கிறார்கள்.
முருகப்பெருமான், முருகப்பெருமான். ஆமா சாமி,
வாழ்கை வாழ்கை வாழ்கை.
வளர்க என்று சொல்லக்கூடாதா?
உன் வளர்ச்சியே சிறப்பப்பா.
என்ன நாளுக்கு நாள் நீங்கள் இப்படி போய் கொண்டிருக்கிறீரே, கல்யாண பூசணிக்கா போல் புழக்க போகிறீர்.
உன் பேர் என்னப்பா?
சாமி, என்னுடைய பெயர் கோவிந்தசாமி.
போ போ போ. அதேதான்.
கோவிந்தசாமி.
ஆ பாசு.
கோவென்றால் பசு, பசுவின் உடலிலே 33 கோடி தேவர்கள் குடியிருக்கிறார்கள்.
அப்படியா?
காலையில் விடியற்காலம் 4 மணிக்கு தாய்மார்கள் எல்லாம் எழுந்து சாணத்தை எடுத்து வந்து நன்றாக கரைச்சி வீட்டு முன்னாடி தெளிக்கணும்.
எந்த பெண்களும் இப்ப சாணம் தெளிப்பதில்லை.
ஏம்பா
வீட்டின் முன்னே காரை போட்டு விட்டு இருக்கிறார்கள்.
அதுல கூட பச்சை தண்ணியாவது தெளிச்சு கோலமிட்டு விளக்கேத்தி வச்சா விடியற் காலில் மகாலட்சுமி இந்த வீதி உலா வருவா. எந்த வீடு மங்களகரமா இருக்குதோ அந்த வீட்டு உள்ள போய் வாசம் பண்ணுவா.
முந்த நேற்று கூப்பிட்டு வரமாட்டேன் சொல்லிட்டா சாமி.
யாரப்பா?
எங்க மூணாவது வீட்டுல இருக்கிறாளே டோரி கட்டி மகாலட்சுமி.
அச்சா புட்டாங்க கால வயிறு
கலாவையா என்ன சாமி?
ஆச்சார மாடையா. நான் எந்த லட்சுமி சொல்லிக்கிறேன், எந்த லட்சுமி சொல்றேன்?
எங்க மூணாவது வீட்டுல இருக்கிறாளே டோரி கண்டி மகாலட்சுமி.
டோரி கன்னியா சொல்லிக்கிறேன், அஷ்டலட்சுமி.
ஓஹோ, கிருஷ்ணலட்சுமியான்னு பாத்துறான்.
உனக்கு அதுதான் தெரியும். அந்த பகவானுடைய திருநாமம் கோவென்றால் இப்போ விழா எடுக்கிறாங்க மாரியம்மனுக்கு, விநாயகருக்கு, ஐயப்பனுக்கு, முருகருக்கு, எல்லாருக்கும் விழா எடுக்கிறாங்க.
உண்மை. எல்லாருக்குமே விளையாடுக்கிறாங்க, எல்லாருக்குமே சிறப்பாக செய்யறாங்க.
விழா எடுத்து பூஜை போடுறாங்க.
முடிவுல என்ன சொல்றாங்க?
ஓ, சுண்டல் தழுவுக்கு
கோவிந்தா போடுறாங்களே, எதுக்குப்பா? கோவிந்தால் என்றால் குறை தீரும்.
கோவிந்தா தா, சுண்டல் தழுவு தா.
அதனாலதான் அந்த பகவானுடைய நாமம் உனக்கு வைத்திருக்கிறார்கள்.
ஆமா சாமி,
பல்லாண்டு காலம் வழப்பா நல்லா இருப்பா, நல்லா நல்லா இருக்கும்.
தங்கள் சித்தம் என்பார்.
இதுவு அனந்த காளி, மனித நடமாட்டம் இல்லாத இடம்.
ஆமாம்
என்னை தேடி வருவதற்கு அஞ்சுவார்கள். உயிரியே துச்சமான மதித்து ரெண்டு பேரும் வந்து என்ன காரணம்?
சாமி.
நான் ஒரு அனாதை சாமி.
நான் ஒரு புறம்போக்கு சாமி.
அனாதை நான் என்ன, புறவோகன் என்னப்பா?
அப்பா அம்மா சொந்த பந்தம் இல்லாதவங்க அனாதை சாமி. நான் புறம்போக்குல குடும்பங்கிற பட்டா வரல சாமி.
தாய் தந்தை இல்லாத குழந்தை அனாதை, பட்டா இல்லாதவன் பொறும்போக்கு.
புறம்போக்கு
மாடி மேல மாடி கட்டியிருந்தாலும் வேலி கணக்கில் நல்லா சம்பாரிச்சு வச்சிருந்தாலும்
கோடி கோடியா பணம் சேர்த்து வச்சிருந்தாலும் செத்துட்டா எட்டு போய் நடு வீட்டுல பதுக்கி போறது இல்லை.
பொதிப்பாங்கப்பா. அப்படி பொதிச்சா சுடுகாடா போயிடும்.
அடடே,
சுடுகாட்டுல யாருன்னா பொண்ணு கொடுப்பாங்களா? பொண்ணு எடுப்பாங்களா?
எடுக்க மாட்டாங்க ஐயா
அதனாலதான் இருக்கிறவனுக்கு இல்லாதவனுக்கு, இல்லாதவனை பார்த்து இருக்கிறடே புறம்போக்கு கூடக்கூடாது.
அப்படின்னு கூப்பிடக்கூடாது.
இருக்கிறவன் இல்லாதவனுக்கெல்லாம் அனைவருக்கும் பொதுவான ஒரு வீடு இருக்கு, அதுதான்ப்பா.
இடுகாடு எனும் சுடுகாடு.
அதனாலதான் பொறும்போக்குன்னு.
அப்படி என்றால் உலகத்தில் உள்ள அனைவரையும் புறம்போக்கு என்கிறீர்.
ஆமாப்பா, <laughs> விதி யாரை விட்டதை என்னை விடுவதற்கு அப்பா
சரி விடு புறம்போக்கு. ஆமா
சாமி
மாணாக்கனாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
நல்லது
அப்படியா?
எந்த குழந்தை அனாதையா பிறப்பது கிடையாது. தாய் தந்தையின் அருளால் தான் ஒவ்வொரு குழந்தை பிறக்கிறது.
உண்மை.
விதி வசத்தால தாய் தந்தை செத்துட்டா அந்த குழந்தை அனாதை ஆயிடும்.
அனாதை ஆயிடுது.
நீங்க ரெண்டு பேரும் யாருடைய ஆதரவுலையும் வளர்ந்து வந்துட்டீங்க. நம்பிக்கையோடு நான் செய்ததை ஏத்துக்கிட்டேன்.
நல்ல சாமி வந்தது, நல்ல நேரம்.
நல்ல நேரம் அம்மனுக்கு மாலை கொண்டு வா.
கொஞ்சம் ஒண்ணு போடலாமே.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
பகவதி பகவதியே ஓடிவா ஓடிவா, ஓக்கார பகவதியே ஓடிவா ஓடிவா, ஓ பொருளே ஓக்கார அருளே,
ஓமெனும் பொருளே ஓங்கார அருளே,
பொருளே ஓக்கார அருளே,
ஸ்ரீமெனும் பொருளே ரீங்கார அருளே.
சாமுண்டி ஓடிவா ஓடிவா, அங்கார பரமேஸ்வரி ஓடிவா ஓடிவா, அங்காப்பா தாயே ஓடிவா ஓடிவா, மலையாள மலையாள.
கோதா கோதா. சாமி எங்க போய் விட்டார்?
இருக்காருடா.
வாருங்க சாமி.
கந்தா, ஏதோ ஒரு வார்த்தை சொன்னியே அடலடிச்சு வர்ற மாதிரி இருக்கே, அதனால இந்த கறிவிட சொல்லு.
சாமி எந்த கருவில வேற சொல்ல கருவில கோதா கோதா.
கோந்தி எதுக்கு போகுது?
போஸ்ட் நோட்ட ஏற்கனவே தெத்துவ சாமியே.
வாய் ஒட்டி முறை. சின்ன குழந்தை கூட கோவிந்தான்னு சொல்லும். இந்த எப்படின்னா வளர்ந்து கோந்து கோந்து நீங்கிறேன். அப்பா, பூஜை சிறப்பாக முடிந்தது.
பேச்சு வரல சாமி.
சிறப்பாக முடிந்தது.
ஒரு அன்பான வேண்டுகோள் அப்பா.
என்ன?
என்னப்பா யோசனை பண்ற?
சாமி எனக்கு ஒரு சந்தேகம் சாமி வந்துச்சே,
என்ன சந்தேகம்? சந்தேகம் வந்தா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
அதனால தான் உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கேளப்பா.
வந்திருந்து பாக்குறேன், இந்த இடத்துல செடிகள் நிறைய இருக்குது, சின்ன சின்ன செடிகளா இருக்குது. ஆனா பூக்கவே இல்லை, காய்க்கவே இல்லை, வாசனையே வரலையே. இதெல்லாம் நான் மூலிகை செடியா சாமி?
கந்தா, பூக்கவில்லை காய்க்கவில்லை, சிறிய செடிகளாக இருக்கிறது, வாசனை வரவில்லை என்று சந்தேகப்படாதே.
ஏங்க
ஒவ்வொரு செடியிலும் ஒரு மனிதனுடைய உயிர் இருக்கிறது அப்பா, உயிர் இருக்கிறது.
ஒவ்வொரு செடியும் ஒரு மனிதன் உயிர் இருக்குதா? அது எப்படி சாமி?
என்ன தேடி வந்தீர்கள்?
ஆமா, வந்தவனே பேரை கட்டுங்க, கந்தசாமி என் பேரை சொன்ன.
என்ன கேட்டீங்க? பேரை கேட்டது என்ன உரைத்தாய்? கந்த சாமி என்று சொல்லி முடித்தவுடனே உனக்காகவே ஒரு செடி வைத்திருக்கிறேன். அந்த செடியில உன் உயிரை பதிய வைத்திருக்கிறேன்.
யா சாமி, என் உயிர் எடுத்து வந்து செடியில வச்சுக்க.
காரணம் இல்லாமல் எக்காரியம் நடக்காது, அல்லாம குறையாது, சொல்லாம வராதுன்னு பெரியவர் சொல்லுவாங்க.
யா ஆமா வராது.
அதனால என்னிடம் இருக்கக்கூடிய 7.5 கோடி மந்திரம், இந்திர ஜாலம், மந்திர ஜாலம், மாயா ஜாலங்கள், கூடுவிட்டு கூடு வாய்தல், மோடி வைத்தல், இத்தனை மந்திரங்களை கற்றி என்னிடம் விடைபற்றி எந்த தேசத்தில் நீ போய் வாழ்ந்தாலும் சரி, பகவதி என்னை குறித்து நீ வாழ்ந்திருந்தா உன் உயிருள்ள செடி நாங்க பாதுகாப்பேன்.
பத்திரமா பாதுகாப்பீங்க.
நீ குரு துரோகம் செய்கிறாய் என்று பகவதி எனக்கு காட்சி கொடுத்து விட்டால் மறுகணம் உயிருள்ள செடியை நான் வேரோடு விழுங்கினால் நீ அங்கே செத்து விடுவாய்,
உயிருள்ள செடி இங்க புடுங்கினா நான் எங்க இருந்தாலும் செத்துருவேன்.
செத்துருவை.
குரு துரோகம் செஞ்சா நான் செய்ய மாட்டேன் சாமி.
ஆமா அப்படின்னா உனக்கு என்ன சந்தேகம்?
சாமி, அவருக்கு என்ன ஒரு செடி வச்சீங்க,
எனக்கு என்ன செடி வச்சிருக்கீங்க?
உனக்காக வைத்திருக்கிறேன் ஒரு செடி.
அப்படியா?
இதான் இந்த செடிதான் உன்னுடைய.
இந்த செடியா? இதை பாதுகாப்பாக பார்த்திருங்கள், அது போதும் எனக்கு.
என் உயிர் அந்த செடியில் இருக்கிறது.
ஆமா
சரி சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
கேளப்பா,
அனைத்து செடிகளும் ஒரே அளவாக இருக்கிறது. இதோ ஒரு செடி பெரிதாக இருக்கிறது, இது யாருடைய செடி?
இதுதான் என்னுடைய செடியப்பா.
உன்னுடைய செடியா?
என்ன சாமி சொல்றீங்க?
என் குருமகான் என் பெயரை கேட்டது எனக்காக வைத்த செடி.
அப்படின்னா உங்க உயிரை அடுத்து உடல்ல இல்லையா?
அந்த செடியில் தான் இருக்கிறது.
இன்னொரு சந்தேகம் சாமி, உங்க உயிரை அடுத்து அந்த செடியில இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க ஆடுறீங்க, பாடுறீங்க, பேசுறீங்க, இதெல்லாம் எப்படி முடியுது?
சொல்லுப்பா. கந்தா, ஆடுகிறேன், பாடுகிறேன், ஓடுகிறேன், வருகிறேன், இத்தனையும் யாரால் வந்த மகிமை?
யாரால்?
யாரால்?
யார் கொடுத்த மகிமை?
யார் கொடுத்தது?
அன்னை பகவதி கொடுத்த மந்திர கோளின் மகிமை.
மந்திர கோலா.
இந்த மந்திர கோள் என் கரத்தில் இருக்க வரை ஆடாதவர்களை ஆட்டி வைப்பேன், சேராதவர்களை சேர்த்து வைப்பேன்,
ஆ
ரைட்டு.
கூடாதவர்களையும் கூட்டி வைப்பேன். ஆனா எனக்கு துரோகம் செய்தா அவர்களை மண்ணிலே மறைய வைப்பேன்.
அப்படின்னா மந்திர கோல் உங்க கையில இருக்கிற வரையில நீங்க சாமி.
சாமி உங்களை போல ஆசாமி.
மந்திர கோல் கையில இல்லைன்னா உங்க உயிருள்ள செடி இந்த செடி அனைத்து இந்த மந்திர கோல் தான் அடங்கி இருக்குது.
இந்த செடி புரிந்து விட்டதா?
புரிந்தது புரிந்தது புரிந்தது, நன்றாக புரிந்தது.
புரிந்து விட்டதா? அப்பா, அன்பான வேண்டுகோள்.
ஆ என்ன?
உடல் அயற்சியாக இருக்கிறது.
ஆகையால்
அதோ தெரிய நீரோடையை சென்று நீராடி விட்டு வருகிறேன்.
ஆகட்டும் சாமி,
அதுவரையில் இந்த மந்திர கோலை இங்க வைக்கிறேன்.
ஆகட்டும் சாமி,
வைங்க சார்,
நீங்கள் இருவரும் காவலாக இருக்க வேண்டும்.
நாங்கள் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுகிறோம்,
ஆகட்டும் ஆகட்டும்.
என்ன சொல்ற?
பார்த்துக் கொள்கிறோம்.
என்ன வேலைக்கு போயிடா?
கொள்குரு அப்படி சொல்லு, கொள்ளாதை.
கைனில கொஞ்சம் நாற்று விடணும்னு நாளைக்கு.
வைங்க வைங்க. ஆரம்பத்திலே தவறுகிறது, நல்ல சகுனம்.
மலையாள பகவதி
ஒய்யால தீர்ந்தது திருநா. எங்க ஊர்ல திருவிழா முடிஞ்சு போச்சா
மண்டபத்தெல்லாம் வரும்ல?
ஆ வருவேண்ணா, ரொம்ப வருவேன்.
சாமி? ஆமா ஆமா.
எங்க ஊர்ல இன்றுதான் ஆரம்பம்.
அப்படியா?
மலையாள பகவதி,
உன் கதை முடியும் நேரம் இது.
இப்போ ராஜத்தில் இது பாடத்தில் வச்சுக்கிறாங்களா?
தெரியலண்ணா, நான் ஆனால் கேட்டேன் ஒருத்தர்கிட்ட போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
திருவிழா செய்தாங்களே, எப்படி அவங்களுக்கு பாடிந்ததா?
இல்லைப்பா பொங்கல் வைக்கல, வருஷம் வருஷம் வைப்பாங்கண்ணா.
ஆமா,
இந்த வருஷம்
மலையாள பகவதி,
போய் வா
இல்லையாம்மா?
மலையாள பகவதி, மலையாள பகவதி.
ஆ அதுக்கு பதில் அப்படியே ஒரு மாதம் கழிச்சு கோயில் ஒன்று கட்டிக்கிறாங்க, அது
வரட்டுமா?
போய் வாங்க சார்,
கும்பாபிஷேகம் பண்ணி அதுக்கு நாடகம் விட்றாங்க
இன்னும் அந்த செடியை பார்த்துக்கோ.
சரிதான் சரிதான், அப்படியே தான் இருக்கும்.
அப்படின்னு சொன்னாங்க.
பத்திரமாக பார்த்துக் கொள்கிறோம்.
ஆனால் பையன் ஒருத்தன் சொன்னான் அந்த மாரி
போய் வா.
நாங்கள் பார்த்துக்கொள்ள சென்று வாருங்கள்.
பாலகத்தில் ரோஜா நாடகம் பண்ணுறாங்க அப்படின்னு.
கணக்கு சாமியார் ஸ்தானபானம் செய்ய போயிருக்காரு.
ஓ
அவர் வர வரைக்கும்
ஃபோன் பண்ண.
என்னங்க
சரிண்ணா, ஃபோன் பண்ணா.
மந்திர பத்திரமா பார்த்துக்கணும்.
சரி, நான் யார்கிட்டயும் சொல்கிறேன்.
தலைவர்கிட்ட போன் பண்ணி சொன்னா சாப்பாடு மீதிக்குதான்.
ஆ
எத்தாயிரம் வர சாப்பிட்டு காவல் அவன் தான் சொல்லிட்டு போறான், புண்ணாக்க துண்ண பையன் காவலுக்கிறானா, அவர் காவலுக்கிறாரா?
ஏன்னா அழகே குரு துரோகம் செய்யக்கூடாது.
ஏங்க குரு துரோகம் செய்யாதவெல்லாம் இந்த உலகத்துல வாழவே முடியாது.
அதனால ஆகையால்
தீட்ட மரத்தில் தான் கூறு பாயணும். அவன் எப்ப நீராட்டு வந்து மந்திரத்தை கத்து கொடுத்து நம்ம போய் அறுவடை முடிக்கிறது. அவன் சொன்னது கேட்டியா?
என்ன?
மந்திர கோல் யார் கையில இருக்குதோ அவன் தான் மந்திரவாதி சொல்லியிருக்கான்.
ஆமா,
அவன் நீராட்டு வரதுக்குள்ள மந்திர கோலை நீ எடு, நீ மந்திரவாதி ஆவியா?
இது தப்பு எதுவும் இல்லையா?
ஏய் எடு.
நானே ஆ
இந்த
நான் ஆ
முதல் சண்டை பிரசனவனை கண்டார்கள் கதை கலங்கி கொண்டல் விரத்தார் 33 தேவர்கள் 42 சிகர் இந்த ஈரேழு 14 உலகமும் எனக்கு அடக்கும் என்ற ஆணவத்தோடு இருக்கிறது. அப்படி நான் தான் முட்டத்து ரவத்திலே சந்திரசேகர் ஜமீனார் புறப்பட்டு ஓடி வந்த மேல் மலையாளம். அப்படி வருகின்ற நேரத்திலே எனது குருமகன் பைரவன் கர்த்தரிக்கிற மந்திரைக்குள்ளே கரத்தொட்டு எடுத்தவனே ஏன் நிலையான உருவம் மாறி அரைக்க தரமாக அகோரமாக மாறிவிட்டது. அப்படி என்றால் இந்த மந்திரைக்குள் கட்டுப்பட்டவள் யார்? யாரது?
சந்திரசேகர ஜமீன், இந்த மந்திர கோளுக்கு கட்டுப்பட்டவள், 7 அவதாரங்களில் தலை சிறந்தவள் நானே செல்லியம்மனாவே.
யாரது? உலகால நாயகி ஏழு அவதாரத்தில் தலை சிறந்தவள் அந்த செல்லியம்மனா தாய்.
ஆமா
இந்த மந்திரைக்கோலை கரம் தொட்டு எடுத்தவனி ஏன் நிலையான உருவம் மாறி அரைக்க தரமாக அகோரமாக மாறிவிட்டது.
சந்திரசேகர ஜமீன், எப்பொழுது நீ மந்திர கோலை கரந்தெட்டு எடுத்தாயோ உனது உருவமானது அகோரமாக மாறியதால் இன்று முதல் சந்திரசேகர ஜமீனாக இருந்த நீ சந்திரசேகர நயினாராக போக வேண்டும்.
தாயே
கொடுத்தே சாபம், கொடுத்தே சாபம், கொடுத்தே சாபம்.
தாயே, என்ன சந்திரசேகர் ஜமீனார்தான் இந்த மந்திரை கொலை கரத்தொட்டு எடுத்து அகோர உருவத்தை விட்டதால் இன்று முதல் சந்திரசேகர நாயனார், சந்திரசேகர நாயனார் என்று பெயரை சுட்டீர்கள்.
ஆமா
தாய், இந்த மந்திரைக்கோள் கட்டுப்பட்ட தாங்கள் ஏன் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுத்து நான் மனதில் நினைத்தும் தாங்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். தாய்
சந்திரசேகர நயினார், இந்த செல்லியம்மன் உன் கண்ணெதிரே காட்சி தர வேண்டுமானால் எனக்கு நீ நரபலி தர வேண்டும்.
தாயே, ஏன் கண்முன்னே காட்சி கொடுப்பதாக இருந்தால் ஒரு நரபலி என 1000 நரபலி தருகின்றேன் அம்மா.
சந்திரசேகரன் எனக்கு 1000 நரபலி தேவையில்லை.
தாயே,
எனக்கு தேவையான நரபலி எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஒரு பெண்ணானவள் தாய்க்கு தலைமகளாக பிறந்திருக்க வேண்டும்.
எப்படி இருக்க வேண்டும்?
தலைத்த கருவை வயிற்றிலே சுமந்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பெண்ணை எனது ஆலயத்தின் முன்பே பலி கொடுத்தால் நான் உன் கண்ணெதிரே காட்சி கொடுப்பேன். போ போ போ.
தாயே, என்ன ஒரு ஆச்சரியம்!